சொல்லுலகத்திற்கு என் அன்பான வரவேற்புகள். இன்றைய சொல் சதா. பொருள் எப்போதும். மொழிபெயர்ப்பு always, continually, perpetually. சொல்லின் மெய் உயிர் இயைபு இச் கூட்டல் ஆ ச, இத் கூட்டல் ஆ தா, ச கூட்டல் தா சதா என வர மூன்று மாத்திரை அளவு இச்சொல் ஒலிக்கிறது. சொல்லின் சூழல். நான் பிழைத்திருப்பேன் என்று தோன்றவில்லை என வருத்தத்தோடு சொன்னார். அதை கேட்டு கிருஷ்ணமூர்த்தி, என்னம்மா ஜோதிடர் சொன்னதை முழுதா கேட்டுட்டு மறுபடியும் இப்படி பேசுறீங்களே, சதா இறப்பை பற்றியே நினைவு நினைக்கக்கூடாதுன்னு என்று அவர் சொன்னாரா இல்லையா? நீ என்னன்னா சதா சாவை பற்றியே நினச்சிக்கிட்டு இருக்கியே. காலக்குறிப்பு ஐந்து எட்டிலிருந்து ஐந்து இருபத்தி எட்டு வரை. சொற்பொருள் வளம் விக்சனரி. சொல் பயன்பாடு கதை ரேடியோ தமிழ் சேனல், திருமதி சரஸ்வதியின் சிறுகதை. சொல்லின் இலக்கண வகைப்பாடு பெயரடி. சொல்லை பற்றிய கூடுதல் குறிப்பு. பொதுவாக நம்ம வந்து சதா சிவம் என்று சில பேர் சொல்லியிருக்கிறத பார்ப்போம். அப்போது சதா கூட்டல் சிவம், அதாவது என்றுக்குமே சிவமை பற்றி எண்ணிக்கொண்டிருக்க வேண்டும் என்பதைத்தான் ஆன்மீகத்தில் சதா சிவம் என்று கூறுகிறார்கள். நன்றி.